வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். பனிரெண்டு ராசிகளில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து சூரிய பகவான் எங்கிருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். சூரியன் அதாவது நெபுலா என்ற கோள் வெடித்து சிதறி அதிலிருந்து உருவான கிரகங்கள் தான் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ராகு, கேது. சூரியன் சிவபெருமான் ஆகுவார். சூரியனை வழிபட்டால் சிவபெருமானின் தரிசனம், சிவபெருமானின் அருள் பெறலாம். சூரிய பகவான் மேச ராசியில் உச்சம் பெறுவார். நீங்கள் மேச லக்னமாக யாராக இருந்தாலும் சூரியன் உங்கள் லக்னத்தில் இருந்தால் தந்தை மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருப்பீர்கள், அல்லது தந்தை உங்கள் மீது அளவு கடந்து அன்பை காட்டுவார். தந்தை மூலமாக சொத்துக்கள் வரும். தனித்தன்மை பெற்று இருப்பீர்கள். உங்களை உங்களுக்கு யாராவது கெடுதல் செய்ய வந்தால் அவர்கள் கெடுதல்கள் உங்களுக்கு எடுபடாது, அவர்களே பாதிக்கப்பட்டு விலகுவார்கள். லக்னத்தில் சூரியன் இருந்தால் தந்தை மீது மோகம் கொண்டவர்கள். இரண்டாம் வீட்டில் இருந்தால் சூரியன் குடும்பஸ்தானத்தில் இருந்தால், அது லக்னத்தில் இருந்தால் கோபம் அதிகமாக வரும், குணமும் இருக்கும். இரண்டாம் வீட்டில் லக்னத்திலிருந்து இரண்டாம் ஸ்தானத்தில் இருந்தால் தந்தையோடு, அதாவது இப்போ கல்யாணம் ஆகி நிறைய பேர் தனி கொடுத்தவங்க போயிடுவாங்க இல்லையா, இரண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது தந்தையோடு இருப்பாங்க, தந்தையோட தொழிலை பார்த்துப்பாங்க. தந்தை செய்து வந்த, அப்பா செஞ்சு வந்த செய்து வந்த அந்த தொழில் வியாபாரம் அதையெல்லாம் கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இயற்கையாகவே அந்த சுபாவம் உண்டு உண்டாகும். அல்லது அப்படி சுய தொழில் எதுவும் இல்லாவிட்டால் தந்தை வேலை, அப்பாவோட வேலை பிள்ளைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு.
இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் தந்தை சொத்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். மூன்றில் சூரியன் இருந்தால் மிக தைரியமான ஒரு புகழ் புகழ்பெற்ற மனிதராக இருக்க வாய்ப்பு கிடைக்கும். நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சூரியன் இருந்தால், அதாவது ஒரு வீட்டில் வந்து மூன்று குழந்தைகள் இருந்ததுன்னா உங்களுக்கு உங்கள் உங்கள் லக்னத்திலிருந்து நாலாம் இடத்தில் சூரியன் இருந்தால் உங்களுக்கு தனியாக காசு அதிகமாக கொடுப்பார் அப்பா. எல்லார் மேலேயும் தாய் தந்தை என்பது தனக்கு பிறந்த குழந்தைகள் அனைவரையும் ஒன்றாக பார்க்கும் அந்த குணம் இருக்கும். இருந்தாலும் அதிலிருந்து தனிப்பட்ட ஒரு தந்தை மூலமாக கிடைக்கும். தந்தை மூலமாக அந்த அன்பும் பாசமும் செல்வமும் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால், புத்திரஸ்தானத்தில் சூரியன் இருந்தால், அதாவது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை முதல் குழந்தையே ஆண் குழந்தையாக பிறக்கும். அந்த குழந்தை தந்தையின் ராசி நட்சத்திரம் கொண்டு பிறக்க வாய்ப்புகள் அதிகம். ஆறில் சூரியன் இருந்தால் எதிரிகள் ஒன்றும் இல்லாமல் போவார்கள். சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது இருப்பவர்களுக்கு எதிரிகள் கிடையாது. ஆனால் சூடு, அவங்களுடைய தேகம் ரொம்ப சூடாக இருக்கும், குணமும் சூடாக இருக்கும். ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் தந்தையும் மகனும் ஒன்றாக பணிபுரியும், அல்ல தந்தையும் ஒன்று, அதாவது அப்பாவும் மகனும் ஒன்றா ஒன்றா செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், கூட்டு தொழில் போன்றவை சேர்ந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எட்டில் சூரியன் இருந்தால் தந்தையால் ஒரு பலனும் கிடைக்காது. ஒன்பதில் சூரியன் இருந்தால் அப்பா அப்பாவோட சொத்து, அப்பாவோட அப்பா தாத்தா சொத்து, பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பத்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால், பதினோராம் வீட்டில் சூரியன் இருந்தால் உட்கார்ந்தே சாப்பிடக்கூடிய சொத்து அப்பா மூலமாக கிடைக்க கிடைக்க நிறைய வாய்ப்பு உண்டு.
பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது தந்தை மூலமாக நிறைய ஆதாயங்கள், அன்பு, பாசம் எல்லாமே கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது தந்தையால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே போல் எட்டாம் இடத்துல, அதாவது தந்தையால் பண்ண தந்தை மூலமாக சொத்து, அன்பு, பாசமாக இருப்பாங்க, எல்லாம் அன்பு காட்டுவாங்க. ஆனால் வந்து சொத்து சொத்து எதுவும் உங்களுக்கு தந்தை தந்தை மூலமாக வர வர இருக்காது. சூரியனோடு சந்திரன் இருந்தால் அது அமாவாசை, அன்றுதான் அமாவாசை. ரொம்ப அந்த நேயர், அந்த நபர் வந்து எல்லாவற்றிலும் திறமைசாலியாக, புத்திசாலியாக அதிகமாக இருப்பார்கள். கை தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ரொம்ப ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். சூரியனோடு செவ்வாய் சேர்ந்திருந்தால் அவர்களை வெல்ல யாரும் முடியாது. அரசாங்க வேலை, அரசியலில் கொடிகட்டி பறக்கலாம். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபயராகவே இருக்கும். சூரியனோடு புதன் இருந்தால் சூரியன் வெளிச்ச கிரகம், ஒளி கொடுக்கக்கூடிய கிரகம், அடுத்தவர்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய கிரகம், உதவி செய்யக்கூடிய எண்ணம் அவர்களுக்கு இயற்கையாக இருக்கும். சூரியனோடு புதன் இருந்தால் புதன் அறிவுக்கு அறிவு கொழுந்துன்னுவாங்க இல்லையா, ரொம்ப பேச்சாற்றல் மிக்கவர்களாக. ஒரு அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பெரிய புகழோடு இருப்பாங்க. ஆனால் சில பேருக்கு பேச பேச சரியாக தெரியாது. ஆனால் அவங்களுக்கு புகழோடு இருப்பாங்க. ஆனால் நல்ல பேச்சு, ஒரு பேச்சை வந்து கேட்கலாம். அது மாதிரி அதுக்கு காரணம் வந்து புதன். பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும். எந்த அதாவது எந்த துறையிலையும் அவங்க சிறப்பாக இருப்பார்கள். குருவோடு சூரியன் சேர்ந்திருந்தால் அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒழுக்கமாக வாழ்வார்கள். தன்னுடைய குரு புத்திரகாரகன் தன்னுடைய பிள்ளைகள் மீது அவ்வளவு அன்பும் பாசம் அதிகம் கொண்டிருப்பார்கள். லக்னத்தில், நான் சொல்வது லக்னத்தில், லக்னத்தில் குருவோடு சுக்கிரன் இருந்தால், மன்னிக்கவும், சூரியனோடு சுக்கிரன் இருந்தால் மனைவி மீது அதிகம் அன்பு, அதாவது கோபம் வரும். அந்த கோபம் அஞ்சு நிமிஷத்துலேயே மறைஞ்சிரும். அதிகமான அன்பு வச்சிருப்பாங்க, பாசம் வச்சிருப்பாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு காம உணர்வுகள் இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். சூரியனோடு சனி இருந்தால் அப்பா பிள்ளைக்கு ஆகவே ஆகாது. சூரியனோடு சனி பெண் ஜாதகமாக இருந்தால் அப்பா மேல ரொம்ப அன்பாக இருப்பாங்க. சூரியனோடு ராகு இருந்தால் அப்பாவோட தாத்தா பாட்டி, அம்மா பெத்த தாத்தா பாட்டி கேது, அப்பா பெத்த தாத்தா பாட்டி மூலமாக இந்த சொத்துக்கள் வரும். இருந்தாலும் நண்பர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கை வேறு பாதையாக மாறும். அது தோஷம், பித்ரு தோஷம் என்று சொல்லலாம். அதற்கு ராகுவிற்கு துர்க்கை அம்மனுக்கும் ராகு பகவானுக்கும் தீபம் ஏற்றுவது நல்லது. கேது இருந்தால் கேது ஞானகாரகன், மோட்சகாரகன். சூரியனோடு சிவபக்தர்களாக இருப்பார்கள். அடுத்து அவர்களுடைய சிந்தனைகள் பற்றற்ற சிந்தனையாக இருக்கும். எல்லோருக்கும் தனக்கு எதுவும் எது தவங்கிட்ட எது இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு அதை கொடுக்கக்கூடிய குணம் இருக்கும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்து, செல்வ உதவி, பண உதவி, உடல் உதவி செய்து அதில் சந்தோஷம் காணும் எண்ணம் உள்ளவர்கள். சூரிய பகவான், சூரியன் ரொம்ப முக்கியம். இப்போ சூரியன் வந்து மேச ராசியில் உச்சம் பெற்று உள்ளார். சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னமாக இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் லக்னத்தில் சூரியன் இருந்தால் உங்களை வெல்ல, உங்களை பார்த்தா மற்றவங்களுக்கு பொறாமையாக இருப்பாங்க. நீங்கள் உண்மையிலேயே கஷ்டப்பட்டிருந்தா கூட மற்றவங்க உங்களை பார்த்தா நம்ப மாட்டாங்க. மேசத்தில் சூரியன், மேசராசியில் தான் சூரியன் உச்சம். நிறைய சுகபோகங்களை கொடுக்கும். அடுத்தவர்களுக்கு பாதகமாக இருக்க மாட்டார்கள் சூரியன் இருந்தால். இப்போ சூரிய தோஷம், சூரியனோட ராகு, சூரியனோட கேது, இது ஒவ்வொரு ஜாதகருக்கும் தனிப்பட்ட லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் இருக்கிறது, எந்த கூட்டு கிரகங்கள் என்ன என்று அதன் வைத்து தான் பலன் உண்டாகும். சூரிய பகவானை குரு பார்த்தால், குரு தனியாக இருந்து குரு பார்வை பெற்றால் அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னைக்கு எந்த ஒரு நிலையிலும் அவங்க கீழே விழ மாட்டாங்க. அது போன்ற இது இருக்கும். இப்போ சூரியனோட ராகு கேது இது போன்ற மற்ற பாவகணங்கள் இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா, சூரிய நாராயண பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். துளசி அர்ச்சனை செய்து சூரிய நாராயண பெருமாளுக்கு தசா அவதாரம், பத்து அவதாரங்கள் இருக்குது இல்லையா, அதில் சூரிய நாராயண பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வது, காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரிய பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். அதே லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது எதிர்ப்புகள், விரோதிகள், கெட்டவர்கள், கடன்கள் இருக்காது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபட்டால், சூரியனை நேரடியாக காலில் வந்து நீங்க வழிபட்டுட்டு கோயிலில் போய் சூரிய பகவானையும் நவகிரகக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபட்டால் உங்களுக்கு கெட்ட கெட்டது எதுவுமே வராது, நோய் இருக்காது.
கொரோனா வரும் பொழுது ரோட்டில் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணவங்க, தள்ளு வண்டி வியாபாரம் பண்ணவங்க, அவங்களுக்கெல்லாம் கொரோனா கொரோனா வந்து நான் இதை நேரடியாக பார்த்தேன். எங்கள் வீடு, நான் இருக்கிற வீடு மார்க்கெட் ரோடு தான். எனக்கு கூட கொரோனா பாசிட்டிவ் வந்தது. ஆனால் அவங்கெல்லாம் வந்து நான் பாதுகாப்பாக மேலே தனியாக இருந்தேன், எனக்கு வந்தது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் யாருமே வரல, துணிஞ்சு வியாபாரம் பண்ணாங்க. சூரிய சக்தி உடம்பில் இருக்கும் பொழுது நோய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், வைட்டமின் டி உருவாகும், இயற்கையாகவே அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சூரிய நமஸ்காரம் என்ற ஒரு வழிபாட்டை கொண்டு வந்தார்கள். எல்லாமே மறந்து விட்டோம். அதுக்கப்புறமா கோதுமை என்பது சூரியனோட தானியம். சூரியனோட, அதாவது நவ தானியங்களில் சூரியனுக்கு உரிய தானியம் கோதுமை. அந்த கோதுமையில இனிப்பு செய்து அல்லது தானியமாக வைத்து சிகப்பு துணி, மாணிக்கம் என்பது சூரியனுக்கு உரிய ரத்தினம் மாணிக்கம். அந்த அதாவது ரூபின்னு சொல்லுவாங்க. மாணிக்கம்ன்றது நாகத்தோட பாம்போட வாயிலிருந்து வர்றது. அது இருக்கு கல், ஆனால் இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அபூர்வமான ரத்தினங்கள். அதாவது கோடிக்கணக்கில் விலை போகிற கல் அது. அதுக்கு ஆல்டர்னேட்டாக தான் உங்களுக்கு வந்து ரூபி போடலாம். அவங்க ரூபி போட்டாங்கன்னா எதிர்ப்பு விலகாது, அரசாங்க சம்பந்தமாக அனுகூலம் கிடைக்கும். ஒருவர் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சூரியன், இரண்டாம் இடத்தில் சூரியன், லக்னத்தில் சூரியன், பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் அரசியலிலும் அரசாங்கத்திலும் நிச்சயம் வேலை கிடைக்கும். அரசியல் மூலமாக ஆதாயம் உண்டு. பூ பார்த்தீங்கன்னா தாமரை பூ அல்லது அல்லிப்பூ சூரியனுக்குரிய பூ, அதை வச்சு அர்ச்சனை பண்ணால் யோகம் உண்டாகும். பப்பாளி பழம் அது சூரியனுக்குரிய பழம். அது சூரிய பகவானை வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் வழிபடுவது யோகம் உண்டாகும். சிக்ஸ் டு செவன் அந்த நேரத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது அந்த சூரிய சக்தி உடம்பில் முழுமையாக வந்து வாழ்நாள் முழுவதும் நோய் எதிர் நோயே இல்லாமல் இருக்கலாம். லக்னத்தில் சூரியன் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நோய் இருக்காது. ஆனால் அவங்களுக்கு சைனஸ் இருக்கும், சைனஸ் இருக்கும், சளி தொல்லைகள் இருக்கும், இருமல் இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாவே இருப்பாங்க. அடுத்து சூரிய பகவானுக்கு வந்து ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே சூல் ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமகி தன்னோ பாஸ்கர பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடலாம். ஓம் நமோ நாராயணாய நமக பெருமாளை வழிபடுவது. இந்த இந்த நம் ஓம் நமோ நாராயணாய என்ன சொன்னோம்னா எல்லா விதமான கர்மாக்கள் விலகும்.
உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் இருக்கிறது என்ற அடி அடிப்படை தெரிந்து கொண்டு அதற்குண்டான கடவுளை வழிபடுங்கள். சூரியனா சூரிய சூரியனார் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலில் போய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சொல்லி, ஏன்னா சூரியனும் ஒளி கிரகம், சுக்கிரனும் ஒளி கிரகம். உங்கள் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் கருப்பாக இருந்தாலும் கலையாக அழகாக இருப்பீங்க. உங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அழகாக இருக்கும். மனைவி மீது அதிகம் அன்பு வைத்திருப்பீர்கள், அல்லது உங்கள் மீது அதிகம் மனைவி அன்பு வைத்திருப்பார். அதை தெரிந்து கொண்டு சென்னையில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். இது வரைக்கும் வந்து கூகுளில் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ண சர்ச் பண்ண தெரியும். ரவி ஈஸ்வரர் கோயில் ஐயாயிரமா. நானும் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். வியாசார்பாடியில் இருக்குது. அந்த லிங்கமே பள்ளம் பள்ளமாக இருக்கும். ஐயாயிரம். அங்கே வந்து பிரம்ம கத்தி தோஷம் நீங்க சூரிய பகவான் மானிட அவதாரமாக எடுத்து அந்த சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்து அந்த தோஷம் நீங்கியதாக அந்த கோயில் ஸ்தல வரலாறு கல்வெட்டில் போட்டிருப்பார்கள். சென்னைக்கு வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அந்த தோஷம் நீங்கும். அப்பா அப்பா பிள்ளைங்க கூட ஆகவே ஆகாது. எலியும் பூனையுமா இருப்பாங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் சூரிய பகவானை வழிபடுவது நல்லது. ரெட்ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா ஞாயிறு கிரகம், ஞாயிறு என்றால் சூரியன். ஞாயிறு கிராமம் என்ற ஊரே இருக்குது, ஞாயிறு கோயில். அந்த கோயிலில் போய் சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக தந்தை மூலமாக நிறைய நன்மைகள் உண்டாகும். நோய் இருக்காது. ஒருவருக்கு நோய் இருக்குதுன்னா அந்த சூரிய பக சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் செய்வது நிச்சயமாக எந்த உறுப்பு உங்களுக்கு பாதிப்படையுதோ அந்த உறுப்புக்கு புதிய சக்தி கிடைத்து அந்த நோய் மெல்ல மெல்ல குணமாகும். அதுதான் எந்த காலத்துலேயும் ஆதி காலத்துலேருந்து சூரிய நமஸ்காரம் பண்ணதுக்கு நான் எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. நான் பால்கனியில் இன்றைக்கும் குளிச்சுட்டு வந்து ரொம்ப காலங்காலமாக நான் பண்ணிதான் இருக்கேன் சூரிய நமஸ்காரம். நோய் இருக்காது. எல்லோருக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் பெற்று நலமோடு நூறாண்டுகள் வாழ்க வாழ்க. வணக்கம்.